கவியரசர் கண்ணதாசனும் சிவாஜி கணேசனும் நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. ஆனால் அரசியலில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக சண்டை போட்டு ரெண்டு பேரும் பிரிய நேர்கிறது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை. சிவாஜியுடைய படங்களுக்கு கண்ணதாசன் பாட்டு எழுதாமல் இருக்கிறாரு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சிவாஜி படத்துக்கு பட்டுக்கோட்டை உட்பட பல கவிஞர்கள் முயற்சி பண்ணியும் ஒரு சுச்சுவேஷனுக்கு பாட்டே வரமாட்டேங்குது. வேற வழி இல்லாமல் கடைசியில் இந்த பாடல் எழுத கவிஞர் கண்ணதாசனை கூப்பிடுறாங்க. கவிஞர் மேலே கோபமாக இருந்த சிவாஜி கிட்ட கவிஞர் கண்ணதாசன் எழுதின அந்த பாடலை போட்டு காமிக்கிறாங்க. பாடலை கேட்கிறாரு, ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ரொம்ப அற்புதமாக அருமையாக கவிஞர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு தெரியுது. அப்படியே மனம் உடைஞ்சு அழுகிறாரு. இவ்வளவு நாள் என் நண்பனை பார்க்காம இருந்தது தவறு, நான் மறுபடியும் அவரை பார்க்க விரும்புகிறேன், போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கவிஞர் வராரு. ரெண்டு பேரும் சந்தித்த போது என்ன நடந்தது? பிரிந்து போன அந்த மிகச்சிறந்த இரண்டு நண்பர்களையும் மீண்டும் இணைத்து வைத்த கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல் இது. அதை பத்தி தான் பார்க்க போறோம். கவிஞர் கண்ணதாசனும் சிவாஜி கணேசனும் நெருங்கிய நண்பர்கள். எந்த அளவுக்கு நெருக்கம் அப்படின்னு சொன்னால், ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே படுக்கையில் படுக்கக்கூடிய அளவுக்கு நெருங்கிய நண்பர்கள். இவங்களுக்குள்ள ஆரம்ப காலத்து பழக்கம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், ஒரே காலகட்டத்துக்குள்ளே வந்து சினிமாவுக்கு வந்து வந்தாங்க. ஒவ்வொரு ஒருத்தர் வந்து கவிஞராகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாரு, ஒருத்தர் வந்து நடிகராகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாரு. பராசக்தி திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அறிமுகமானார் இல்லையா, அதுலேயே கவிஞர் கண்ணதாசனுக்கும் வந்து வாய்ப்பு கிடைச்சிது. அந்த கோர்ட்டு சீனில் வசனம் பேசுவார் இல்லையா, அங்கே வந்து ஜட்ஜாக உட்காந்துருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தி வெளிவருவதற்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்கு முன்னாடியே சிவாஜி அவர்களுக்கு வந்து திருமணம் ஆயிடுது. அந்த கல்யாண ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜிக்கு பக்கத்தில் கவிஞர் கண்ணதாசனும் வந்து உட்காந்துருப்பார். ஆரம்ப காலத்து நண்பர்கள். அதே மாதிரி கவிஞர் கண்ணதாசன் முதல் முதல்ல திரைக்கதை வசனம் எழுதின ஒரு படம் இல்லற ஜோதி அப்படிங்கிற ஒரு படம். அதில் ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி. இப்படி ஆரம்ப காலகட்டத்தில் ஒன்றா வந்து ஒரே நேரத்தில் சினிமா துறையில் அந்த கலைத்துறையில் ரெண்டு பேரும் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இவங்களுக்குள்ள ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனை ஒன்று வருது. அது என்னன்னா, ரெண்டு பேரும் திமுக அப்படிங்கிற ஒரே கட்சியில் வந்து சேர்றாங்க. இந்த பக்கம் கலை உலகத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே இந்த பக்கம் அரசியலையும் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா வளர்றாங்க. இதில் என்னன்னா, கவிஞர் கண்ணதாசன் ஒரு அரசியல் கட்சியுடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப உண்மையாகவும் உணர்வுபூர்வமாகவும் இருப்பார். திமுகவுடைய கொள்கைகளில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால் கடவுள் மறுப்பு. யாரும் வந்து சாமி கும்பிட மாட்டாங்க. அதில் இருக்கிற பெரிய தலைவர்கள் அதை ரொம்ப கொஞ்சம் உன்னிப்பாக கடைபிடிப்பாங்க. ஆனால் சிவாஜி கணேசன் அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவருக்கு வந்து தெய்வ நம்பிக்கை உண்டு. நடுவில் திருப்பதி கோயிலுக்கு வந்து இவர் போயிட்டு வந்தார். இது வந்து கட்சியுடைய கொள்கைக்கு முரணானது அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் நினைக்கிறாரு. அதனால சிவாஜி கணேசன் மேலே கோபம் வருது, கொள்கையை மீறிட்டார் அப்படின்னு சொல்லி திருப்பதி கணேசா அப்படின்னு தலைப்பு போட்டு அவருடைய பத்திரிகையில் ஒரு கட்டுரை ஒன்று ரொம்ப கோபமாக சிவாஜி அவர்களை விமர்சிக்கிற விதமாக வந்து எழுதுகிறாரு. இது ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து சோஷியல் மீடியாலாம் கிடையாது. அதாவது இன்றைக்கி வந்து சோ சோஷியல் மீடியா வந்து யூடியூப், ஃபேஸ்புக்லாம் எவ்வளோ தூரம் மக்களால் வந்து பயன்படுத்தப்படுதோ அதே மாதிரி அன்றைக்கி வந்து பத்திரிகைகள் மட்டும்தான். அதில் வரக்கூடிய செய்திகள் ரொம்ப பரபரப்பாக பேசப்படும். இந்த விஷயம் ரொம்ப அதே மாதிரி பேசப்படுது. கவிஞர் வந்து கூடுதலாக ஒரு விஷயம் பண்ணுறாரு. என்னென்னா, அவருடைய அவர் நடத்தின அந்த பத்திரிகையுடைய அட்டைப்படத்தில் வந்து சிவாஜியுடைய ஒரு படத்தை தெனாலிராமன் படத்தில் வந்து கழுத்தளவு வந்து நிலத்துல புதஞ்சு தலை மட்டும் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு காட்சி வரும். அந்த காட்சியை எடுத்து அப்படியே போட்டு இதுதான் சிவாஜியினுடைய எதிர்காலம் அப்படிங்கிற மாதிரி வேற போட்டுறாரு. இது ரொம்ப பரபரப்பாகி பேசப்படுது. இதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிற சிவாஜி அவர்களுக்கு வந்து என்ன, நம்ம நண்பராக இருந்துட்டு கண்ணதாசன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கோவம் வருது. அதனால் கண்ணதாசனை வந்து சந்திக்கிறதை வந்து தவிர்த்துறாரு. ரெண்டு பேரும் கொஞ்சம் பார்க்காம பேசிக்காமல் இருக்காங்க. இப்போ இயல்பாக வாகினி ஸ்டுடியோவில் ஒரு ஷூட்டிங்கில் சிவாஜி அவர்கள் இருக்கும்போது வேற ஒரு ஃப்ளோருக்கு வந்து கண்ணதாசன் வரும்போது எதேர்ச்சியாக சிவாஜியுடைய கண்ணில் பட்டுறாரு. பார்த்த உடனே சிவாஜி அவர்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. கண்ணதாசனை அடிக்கிறதுக்கு அப்படியே துரத்திக்கிட்டு வராரு. உடனே கவிஞர் கண்ணதாசன் சிவாஜி அவர்கள் கோவமாக இருக்கிறாருன்னு தெரியும், நம்மளும் போனால் கை கலப்பாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃப்ளோருக்குள்ளே போகிறாரு. அந்த இடத்துல கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார். இப்போ சிவாஜி கண்ணதாசனை அடிக்க போக கண்ணதாசன் அவர்களும் கோவம் வந்து சிவாஜி மேலே பாய நடுவில் இருந்த கலைவாணர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்தி சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறார். இந்த சம்பவத்திற்கு பிறகு சிவாஜி கணேசன் அவர்களுடைய திரைப்படங்களுக்கு கண்ணதாசன் வந்து பாடல் எழுத அழைக்கப்படாமல் இருந்தார். சிவாஜி அப்படி சொல்லலை, இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னோன்னா கண்ண சிவாஜியினுடைய பட அதிபர்கள் கண்ணதாசனை வந்து கூப்பிடலை, வேற வேற கவிஞர்கள் வச்சு எழுதிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் பரஸ்பரம் வந்து பேசிக்கவே இல்லை. இந்த சூழ்நிலையில சிவாஜியினுடைய அடுத்த படமான பாகப்பிரிவினை அப்படிங்கிற ஒரு படம் ஆரம்பிக்குது. இதில் சிவாஜி கதாநாயகன். இதில் வந்து ஒரு சுச்சுவேஷன், கதாநாயகன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊனமுற்றவனாக இருப்பான். அவனுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கும். இந்த குழந்தைய நம்ம எப்படா வளர்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சி அவன் வந்து சோகத்தில் வந்து உருகி வருத்தப்பட்டு பாடுற மாதிரியான ஒரு பாடல் காட்சி ஒன்று வருது. இதற்கு வந்து பாடல் எழுதுறதுக்கு பல கவிஞர்களை வச்சு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த பாடலை தாலாட்டு பாடல் மாதிரி வேணும், அது வந்து எழுத முடியலை. கடைசியாக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை கூப்பிட்டு அந்த பாடலை வந்து எழுத சொல்கிறாங்க. அவர் ரெண்டு மூணு நாள் நேரம் எடுத்துட்டு எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இவங்களுக்கு வந்து திருப்தியாக இல்லை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து கவிஞர் கண்ணதாசனுக்கு இணையாக ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞராக சொல்லலாம். அவரோட பாடல் எழுதுறதுல எந்த குறையும் கிடையாது. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்கிட்டு ஒரு பாடலை அவர் உருவாக்குகிற விதம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். அதாவது கன்னத்தில் அரையிற மாதிரி வார்த்தை வர வரைக்கும் க பட்டுக்கோட்டை வந்து பாடலை முடிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாரு. இப்படி வேலை ஜவ்வாயிலுக்குதே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது பட்டுக்கோட்டை என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு உடனடியாக அவசரமாக வேணும்னா இந்த மாதிரி தாலாட்டு பாடல்லாம் வந்து அண்ணன் கண்ணதாசனால தான் எழுத முடியும், நீங்கள் அவர்கிட்ட எழுதி வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ வேறு வழி இல்லாமல் கவிஞர் கண்ணதாசனை தான் அழைக்க வேண்டிய மாதிரி ஒரு நிலைமை. ஆனால் சிவாஜி கோச்சிக்கிட்டே என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சிவாஜி கிட்டே கேட்குறாங்க.
நான் ஒன்றும் கவிஞரை வந்து என் படத்துக்கு பாடல் எழுத வேணாம்னு சொல்லி சொல்லவே இல்லையே, வேணா நீங்கள் கூப்பிடுங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிவாஜி சரின்னு சொல்லிட்டா எனக்கும் ஒன்றும் ஆட்சேபனை இல்லை அப்படின்னு கவிஞர் கண்ணதாசனும் சொல்லிடுறாரு. இந்த பாடல் எழுதுறதுக்கு வராரு. வந்து அற்புதமான ஒரு பாட்டு ஒன்று எழுதி கொடுத்துறாரு. இந்த பாடலை வந்து சிவாஜி கிட்ட வந்து போட்டு காமிக்கிறாங்க. அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அந்த பாடல் தான் ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே அப்படிங்கிற பாடல். சிவாஜி பார்க்குறாரு, நல்ல வேளை கவிஞர் கண்ணதாசன் வந்து பாட்டு எழுதினாரு, இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல் நமக்கு கிடைக்காம போயிருக்குமே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே அவர் சந்தோஷப்படுறாரு. ஆனால் இந்த பாடல் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதற்கு பிறகும் சிவாஜியும் கண்ணதாசனும் பேசிக்கல. ஏன்னா சண்டை போட்டால் யார் முதல்ல இறங்கி வந்து பேசுறது அப்படிங்கிற ஒரு ஈகோ, செல்ல கோபம் எல்லா நண்பர்களுக்குள்ளேயுமே இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் தொடர்ந்து சிவாஜியுடைய படங்களுக்கு கண்ணதாசன் வந்து பாடல் எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. பாவரிசை படங்கள் அப்படின்னு சொல்லி சிவாஜி தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பீம்சிங் இயக்கத்தில் ஒரு பாடல் ஒன்று, ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து அண்ணன் தங்கச்சியை பற்றின ஒரு கதை. ரெண்டு பேரும் கால சூழ்நிலையில் பிரிஞ்சு போயிடறாங்க. ரொம்ப பாசமாக இருந்தவங்க அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது பழைய விஷயங்களை எல்லாம் யோசித்து பார்த்து வருத்தப்பட்டு மலரும் நினைவுகளாக ஒரு தாலாட்டு ஸ்டைலில் ஒரு பாடல் வேணும் அப்படின்னு சொல்லி கவிஞருக்கு சுச்சுவேஷன் சொல்லப்படுகிறது. கவிஞர் ரொம்ப அற்புதமான அருமையான ஒரு இனிமையான ஒரு மிகச்சிறந்த பாடலை இந்த சுச்சுவேஷனுக்கு எழுதி கொடுக்குறாரு. வந்து இசையமைப்பாளர் இசையமைச்சரார். இப்போ இந்த பாடலை வந்து சிவாஜி வந்து கேட்டுட்டு நடிக்கணும். அதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாலே சிவாஜிக்கு வந்து இந்த பாடலை வந்து போட்டு காமிக்கிறாங்க. பாடலை கேட்கறதுக்காக சிவாஜி வராரு, கேட்டு பார்க்குறாரு. அவ்வளோ அற்புதமாக இனிமையாக இருக்குது. அதிகாலை நேரத்தில் கேட்கக்கூடிய பறவைகளினுடைய இனிமையான ஒலி போல அவ்வளவு வார்த்தைக்கு வார்த்தை சுகமாக தமிழை இப்படியும் பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கிறார். பாடலை கேட்க கேட்க அப்படியே சிவாஜி கணேசன் அவர்கள் அப்படியே உருகிறாரு. கண்ணதாசன் மேலே இருந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு உடஞ்சி அழ ஆரம்பிக்கிறாரு. இப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞர் கண்ணதாசன்ட்ட நான் பேசாமல் இருந்துட்டேனே, என் நண்பனை மறுபடியும் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கவிஞரை வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக வந்து ஆள் போகிறாங்க. அதாவது கோபமாக இருந்த சிவாஜி கணேசன் அவர்களை உருக வைத்த அந்த கவிஞர் கண்ணதாசனினுடைய பாடல் எது அப்படின்னு தானே கேட்குறீங்க. மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழிவண்ணமே அப்படிங்கிற பாசமலர் திரைப்படத்து பாடல்.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே.
அந்த பாடல் வரிகளில் இருக்கக்கூடிய அழகை கவனிங்களேன். மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழிவண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் வந்து எழுதியிருக்கிறார். வரிகளில் இருக்கக்கூடிய அழகு எப்படிப்பட்டதாக இருக்கிறது. இதை கேட்க கேட்க சிவாஜியினுடைய மனம் மாறி கவிஞர் கண்ணதாசனை மறுபடியும் பார்க்கணும், அவர்கிட்ட நான் இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தது தப்பு, என்னுடைய நண்பரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரா.
இப்போ கண்ணதாசன் வந்து வராரு. இப்போ சிவாஜி கண்ணதாசனை பார்த்தோன்னே உணர்ச்சி வசப்பட்டு எந்திரிச்சு ஓடுறாரு. முதல்ல கவிஞரை அடிக்கிறதுக்காக ஓடிய சிவாஜி கணேசன் இப்போது அணைப்பதற்காக ஓடுகிறார். போன உடனே இப்போ கட்டி பிடிச்சிக்கிறாரு சிவாஜியால் கண்ணதாசனால். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துறாங்க. அப்போ ஒரு புகைப்படம் ஒன்று எடுக்கிறாங்க. அது ஒரு மிகச்சிறந்த ஒரு நினைவலைகளை தரக்கூடிய ஒரு புகைப்படமாக இன்றைக்கும் இருக்கிறது. கோபத்தில் இருந்த சிவாஜி கணேசன் அவர்களை உடைந்து அழ வைத்து பிரிந்து போன அந்த நண்பர்களை ஒரு பாடல் இணைத்து வைத்தது அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஆச்சரியமான செய்தி தானே. இப்படிப்பட்ட ஆச்சரியமான செய்திகள் எல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அது தாங்க நம்ம கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அதனால தான் அவருடைய பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு பாடல் பிறந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.